அந்த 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 கடைசியில் இருக்கிறத விட இந்த புலவு தாளம் இப்பயும் பாவனையில் இருக்கு இருக்கோ. இப்போ இதை நீங்கள் இப்போ யாரும் இந்த இதுகள் சேர்க்கிறாக்கள் இதை நியாயமான விலைக்கு வாங்குவாங்க அந்த தாளை கொடுத்தா.
அங்க விட ரெண்டு ரூபா இருக்கு. அப்படியா?
ஆமாம்.
ஓ, அடுத்த வேலை இருபத்தஞ்சு சதம் ஐம்பது சதம் கணக்கு எங்க விட ரெண்டு ரூபா கிடக்குது.
ஓ, இதுகளும் அப்படி மணி சேஞ்சஸ் அந்த இது சேகரிக்கிறார்கள், இது வாங்குவாங்க.
சரி, ஓகே.
இது விளவும் பாவனையில இப்பவும் பாவிக்கலாம். அந்த ஆ ஓ அந்த தொங்கல்ல இருக்கிறத தவிர, அந்த ராணி தலையிலெல்லாம் போட்டதை தவிர இஞ்சால இருக்கிற விளவுமே முழுதும் பாவனையில பாவிக்கலாம்.
பாவிக்கலாமா?
வீட்டில் வச்சிருந்தா இது பாவிக்கலாம், பானைக்கு ஏற்றது. ஐம்பது ரூபா, நூறுரூவா, ஒரு ரூபா, ஒரு ரூபா தாள்.
அதே ஒரு மாதிரி இருக்குமா? ம்.
ஓ, அதே புறமதி, அதே புறமதி. அந்த ஒவ்வொரு ஆண்டை எப்போ வெளியிட்டு அதில் போட்டுருக்கோம். அதே புறமதி.
இந்த ரெண்டு ரூபா.
வங்கிகளால் கழிக்கப்பட்ட காசுகள் வரும் எங்களுக்கு. வந்துட்டு சாதாரணமாக அந்த ஏடிஎம் மிஷினில் சிலதுகளை க ஏற்றுக்கொள்ளாது. என்னென்னு சொன்னால், ஒரு மீன் வியாபாரி இந்த மீன் சேதல் பட்ட ஒரு காசு இருக்க மாட்டாது, ஏடிஎம்மில் விட ரிஜெக்ட் பண்ணிடும். அதே போல் ஒரு இப்போ கோழி இறைச்சி விற்கிற ஒரு ஆள்களை ரத்தம் அந்த இதுகள் பட்ட காசையும் ரிஜெக்ட் பண்ணும். செல்லோ டேப் போட்டிருந்தால் ரிஜெக்ட் பண்ணும். பேனையால் எழுதி இருந்தாலும் ரிஜெக்ட் பண்ணும். இப்போ அந்த காசுகளெல்லாம் இவங்க இந்த வங்கிகள்லேருந்து மற்ற வங்கிகள்லேருந்து எங்களுக்கு சேவையில் பயன்படுத்தியல பாவனைக்கு உதவாத காசுன்ட்டு பண்டல் பண்டலாக வரும். அதுகளை நாங்கள் மத்திய வங்கியில் ஒரு மிஷினில் கொடுத்து வெட்டுவோம். அதில் சில தாளுகள் அது தெரியும் நல்லதுன்னா, மற்றதெல்லாம் கழிச்சு போவோம். அது வெட்டுற தாளத்தின்னு கணக்கு காட்டும் எங்களுக்கு. நாங்கள் அதுக்குரிய தாளை பிறகு வச்சிருவோம். அப்போ அந்த அந்த டஸ்ட்டை பெரிய ஒரு மிஷினில் போய் ஒரு பேக்கில் போகும். அது பெருசாக இப்போ நாங்கள் பிள்ளைகளுக்கு காட்டுறதுக்காக வேண்டி இதை பேக்கெட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது கழிக்கிறது தான் அந்த காசு. இது கழிக்கிறது. இந்த ப்ளூ எல்லாம் வந்து அஞ்சூறுரூவா தாள், இது ஐயாயிரம் ரூபா தாள், ஆயிரம் ரூபா தாள் எல்லாம் இருக்குது, மிக்சராக இருக்குது. அடுத்த எழுத்துல தொடங்கிடும். அப்படி தான் முதல்ல இருந்தது. அதை மாற்றி இப்போ இதுக்கு வித்தியாசமாக தொடங்கிருக்கோம். அந்த இது தயாரிக்கிற பொடியாள் பருத்தி பஞ்சையும் காகித கூடையும் சேர்த்து செய்கிற பேப்பர்லாம் காசு வச்சு சும்மா இவங்கெல்லாம் கலகாய் அடிக்கிறா போட்டோ பேப்பர்லாம் அடிப்பாங்க. இந்த பேப்பர் நாங்கள் அந்த தயாரிப்போம். இது தயாரித்து இந்த தாளில் எடுத்து அந்த காசுல இருக்க அந்த நூலுல இருக்கு தானே, அந்த இழ வைக்கிறதா இது மிஷினில். அப்புறம் அந்த அதில் காட்டுற செக்யூரிட்டி அடையாளங்கள் இதில் வைக்கப்படுது. அப்புறம் இது பிரிண்ட் பண்ணப்படுது, இது வெட்டுப்படுது, பேக்கெட் பண்ணப்படுது.
ரெண்டு பேரும்
தெரியும் என்ன இதில் ஒரு எழுத்து தெரியுது, அடையாளம் தெரியுது.
හැදුවාම වෙනම ක්වොලිටියක් තියෙනවා.
இதில் ஒரு அடையாளம் தெரியுது, இந்த இதில்
මේ අපි හදපුවා දැක්කනේ.
ඒක හරි. එතකොට
அடையாளம் தெரியுது,
බෝඩ් එක හරි ලස්සනයි.
ඒක මාකට් කරන්න
இந்த இதில் அடையாளம் தெரியுது.
මේක පොඩි අර අමුතුම මේ වැලියු එකක් එනවා ඒකට.
பார்த்தீங்களா? இதான் அந்த புது ரெண்டாயிரம் ரூபா தாள்.
වැඩේ ක්වොලිටි එක ක්වොලිටි එක වැඩි වෙනවා.
இதுலேயும் புது அடையாளங்கள் இருக்கு.
මොකද අපි සල්ලි වලින් හදපු එකක් කියන එක එතකොට ඒ ගන්න යුනික්ම සෙට් එකක් නේ.
இந்த
අන්න හරි. ඒක මාකට් කරන්න පුළුවන් ඒ ගන්න එක්කෙනාට.
ஆ,
හොඳයි.
මේ වෙන මේ පිට රටවල ඒවා හදනවා.
அந்த இந்த அடையாளம்.
බෑග්ස්
இதுலேயும் அந்த மணிக்கொடு கோபுரம் இருக்கு இந்த இருக்கிறது.
ඔව්. අර මම දැක්ක මණි කුරුල්ලේ තියෙනවා මේ අර පෑන් එක හදන කඩදාසියක.